நாடகம் வந்து உபயதாரர்கள் இருபத்தி எட்டாவது ஆண்டு விழாவாக உபயதாரர்கள் நடத்தும் நாடகம் வள்ளி திருமண நாடகம். ஏன்னா எல்லாருக்குமே மதுரைக்காரங்க தான் வந்திருக்கிறாங்க. இந்த இவங்கெல்லாம் இந்த செட்டுக்கெல்லாம் போடும்போது நாங்கள்லாம் முன்னாடி பதினஞ்சு பன்னெண்டுக்கு வாங்கினோம். இப்போலாம் நிறைய கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்களும் கொடுக்குறதுக்கு தயாராக வந்துட்டோம். இந்த பப்பன் டான்ஸ் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பண்ணினாக்கா அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா அதை பார்க்குறதுக்கு தான் நிறைய வராங்க.
ஓஹோ,
அதனால் அதை என்னன்னாக்கா இடைப்பட்டியில் போட்டிருக்கும்போது கூட நான் பார்த்தேன். அதை பார்த்த உடனே நானே வந்துட்டேன். அதனால் நாலில் நாடகம் வீட்டில் தூங்காமல் வந்து நாடக கூடைக்கு முன்னாடி வந்த உடனே படுத்துக்க கூடாது, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும்.
பலே,
இந்த நாடகத்தில் இருக்கிறவங்க பேரெல்லாம் வந்து பப்பன்காரர் சொல்லுவார். நான் பேச ஆரம்பித்தாலே இருக்கிறவங்களுக்கும் சிரமமாக இருக்கும். வணக்கம்.
அருமை அருமை அருமை.
சூப்பர் சூப்பர் ஐயா.
ஹலோ, காவல்காரப்பட்டி மலையாண்டி சுவாமி கோவில் மூன்றாம் நாள் திருவிழாவை முன்னிட்டு இந்நாடகத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி தரும் திரு ஊர் நாட்டாண்மை கே ஆர் பெரியசாமி கவுண்டர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக முன்னிலை பொறுப்பு வகிக்கும்
போட்டு தலைவர் இருக்கிறேன், இவங்களுக்கெல்லாம் போட்டு அவங்க கொண்டு போட்டு.
கே எம் வரதராஜ் கவுண்டர் மாமா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக டி ராஜேந்திரன் கவுண்டர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக தண்டபாணி கவுண்டர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இட்லி விழா கொட்டாம்பட்டி இட்லி.
அடுத்தபடியாக சி முருகேசன் பிள்ளை அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா. சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா. சிவனே புன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கல்யாண பீடம். சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கல்யாண பீடம். கண்ணுள் மணியாகவே பொன்னுள் மொழியாகவே, கண்ணுள் மணியாகவே பொன்னுள் மொழியாகவே மின்னும் தொடரென உலகில் பரவிய பொழுது நாதா அறிந்தேனே உள் ரூபம் ஈசா. சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா, சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா. சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கல்யாண பீடம். ஓம் சிவனே போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் சம்புவே போற்றி, ஓம் லிங்கேஸ்வரனே போற்றி, ஓம் சதாசிவனே போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் சம்புவே போற்றி, ஓம் லிங்கேஸ்வரனே போற்றி, ஓம் சதாசிவனே போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி. பஞ்சாச்சரம் சொல்லும் போது ஞான ருத்ராட்சம் என் மார்பில் ஆடும். பஞ்சாச்சரம் சொல்லும் போது ஞான ருத்ராட்சம் என் மார்பில் ஆடும். படிகலிங்கேஸ்வரா கருண ஜெகதீஸ்வரா, படிகலிங்கேஸ்வரா கருண ஜெகதீஸ்வரா, உந்தன் பொற்பத பூணில் தேடிய வேல் ஐயா அறிந்தேனே உள் பாதம் சுவாமி. சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா, சங்கர சங்கர சாம்பவி சங்கர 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 சதாசிவா. சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கல்யாண பீடம். ஓம் மகாருவனே போற்றி, ஓம் விஸ்வரூபனே போற்றி, ஓம் லோகபாலனே போற்றி, ஓம் நீலகண்டனே போற்றி, ஓம் உமாபதையே போற்றி போற்றி, ஓம் உமாபதையே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் மகாரூபனே போற்றி, ஓம் விஸ்வரூபனே போற்றி, ஓம் லோகபாலனே போற்றி, ஓம் நீலகண்டனே போற்றி, ஓம் உமாபதையே போற்றி.
சாரி கம ச பம பக ரீ தபதம பதனிகா சரிகம தபகம தரிதா நிதரிணி தனிதத பதனி ப மபதம ஆ ஆ ஆ சொக்கனுக்கு வாத்த சுந்தரி சொக்க பொன்னில் வாத்த பைங்கிளி சொப்பனத்தில் என்றும் உன் உருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும். சொக்கனுக்கு வாத்த சுந்தரியோ சொக்க பொன்னில் வாத்த பைங்கிளியோ சொப்பனத்தில் என்றும் உன் உருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும். சொக்கனுக்கு வாத்த சுந்தரி சொக்க பொன்னில் வாத்த பைங்கிளியே.
பாவை நான் எனது பார்வைமே உனது தேதா மறையே. நாளை நான் வழங்கும் மாலைதான் முழங்கும் போதா அறியே. பேசும் வார்த்தை நிஜமாகிடுமோ, நேசம் பாசம் நீரம் மாறிடுமோ? ஓ சொக்கனுக்கு வார்த்த சுந்தரி, சொக்க பொன்னில் வார்த்த பெங்கிளி. ஆஹா ஆஹா மீண்டும் மீண்டும் வீரல் தீண்ட தீண்ட ஏதோ மயக்கம், வாரி வாரி ஒரு வள்ளல் போல ஏன் ஏன் தயக்கம்? மோகம் நீ வளர்க்க மேனிதா வியர்க்க பார் பார் நடுக்கம். ஆரம்பம் இனிய வேதனை கொடுக்க வா வா நெருக்கம். வேகம் வேகம் இந்த வாலிபமே, வேண்டும் வேண்டும் இந்த ஆனந்தமே. ஓ சொக்கனுக்கு வார்த்த சுந்தரி, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளி. சொப்பனத்தில் என்றும் உன் உருவம் சுற்றி சுற்றி வந்து உன் பொருத்தும். ஆ ஆ ஆ ஆ.